மொழி ரொம்ப சிறந்தது ஒவ்வொருத்தருக்கும்.
ஆ ஆமா.
மொழியை இழந்துட்டோம்னா இனத்தை இழந்துருவோம்.
போச்சு.
மொழி எவ்வளவு நீளுதோ அவ்வளவுக்கு இன அடையாளம் தெரியும். பக்கத்து நாட்டுல ஒரு கொள்ளையர்கள் பத்து பதினஞ்சு பேர் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயாச்சு. கொள்ளையடிச்சுக்கிட்டு போனவங்க சும்மா போல ஒரு நாயை விட்டுட்டு போயிட்டாங்க.
சரி.
அவங்க கூட்டி வந்த நாய் ஒண்ணு மாட்டிக்கிருச்சு.
ஆ
நாய்கிட்ட எப்படி பேசுறது? அவங்க என்ன பாஷையில பேசி வளர்த்தாங்களோ அதை சொன்னா தானே அதுக்கு புரியும்.
ஆமா.
இப்ப என்ன பாஷையில வளர்த்தாங்க, எந்த நாட்டுக்காரன் வந்தான்னு கண்டுபிடிக்க முடியல. நாய் ஒண்ணுதான் நமக்கு ஆதாரமா இருக்கு.
சரி.
இப்ப அங்கிருந்து எல்லாருமா சேர்ந்து யாரடா கூப்பிட்டு போயிருந்தா இந்த மொழியெல்லாம் படிச்சாரு பாருங்க.
ஆமா.
எந்த நாய் கேட்க போகுதுன்னு திட்டினா இல்ல, அவரை வந்து கூட்டிகிட்டு போறா. இங்க வாங்க, பல மொழியெல்லாம் படிச்சவர் நீங்க, இந்த நாய் எந்த மொழியில வளர்க்கப்பட்டிருக்குன்னு கண்டுபிடிக்கணும், பேசுங்க, உங்களுக்கு தான் பல நாட்டு மொழிகள்லாம் தெரியுமே அப்படின்னா அவர் ஒவ்வொரு மொழியா சொல்லி பார்க்குறாரு.
ஆமா. சரி.
ஒவ்வொரு மொழிக்கும் அது நாய் அசைகிற மாதிரி இல்லை.
அசையல.
கடைசியா ஒரு மொழியை சொல்றாரு, நாய் வாழாட்டிடுச்சு.
எப்படி?
அவர் சொன்ன மொழி நாய்க்கு புரிஞ்சிருச்சு.
ஓ.
அப்படின்னா அந்த மொழியில உள்ளவங்க தான் வந்து திருடிட்டு போயிருக்காங்கன்னு கண்டுபிடிச்சாச்சு. ஏன்னா நாய் பழக்கப்பட்டிருக்குல்ல, இவர் சொல்லிட்டாரா. இப்ப அதே மாதிரி உளவுத்துறை போய் அவங்களை கண்டுபிடிச்சு கொண்டு வந்து தண்டனை கொடுத்து அடைச்சாச்சு சிறையில.
ஆ.
அவங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு யாரு காரணம்? நாய் காரணம்.
நாய்.
நாயை கண்டுபிடிக்கிறதுக்கு யாரு காரணம்? இவர் காரணம். இவர் படிச்சதுனால தானே இந்த பெப்ப அந்த மொழி தெரிஞ்சதுனால தானே பேசினாரு.
ஆமா.
இப்ப அந்த அரசாங்கம் இவரை பாராட்ட நினைக்குது.
ஆ.
ஐயா வாங்க, கொள்ளக்காரர்களை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க உதவியா இருந்திருக்கிறீங்க. நாய் என்ன மொழியில ப கேட்டு இருந்துச்சுங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம்.
ஆமா.
அதனால எங்க நாடு உங்களுக்கு பெரிய வெகுமானமா ஏதாவது கொடுக்கணும்னு நினைக்குது. உங்களுக்கு காசு வேணுமா, பொருள் வேணுமா, இந்த நாட்டோட குடியுரிமை வேணுமா, இல்ல பெரிய பங்களாதிக வேணுமா, என்ன வேணும்னு சொல்லுங்க, கொடுக்க தயார்னா.
ஓ.
அவர் எனக்கு இதெல்லாம் ஒண்ணுமே வேண்டான்ட்டார். ஏன் இவ்வளவு பெரிய சாதனை செஞ்சிருக்கிறீங்க, ஒண்ணும் வேண்டாங்கிறீங்களே, எனக்கு ஒன்னே ஒண்ணு கொடுங்க. என்ன வேணும்? இந்த நாயை மட்டும் என்கிட்ட கொடுங்கன்னாரு.
இஞ்சவரா?
ஆ, நாயை மட்டும் என்கிட்ட கொடுங்க, வேற எதுவும் எனக்கு வேண்டான்னாரு.
சரி.
ஏய்யா இவ்வளவு பெரிய காரியத்தை செஞ்சிருக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது வெகுமானம் கொடுக்க சொன்னா நாயை வாங்கிட்டு போய் என்ன செய்ய போறீங்க? இல்லைங்க, ஆறாத வடுவா என் மனசுல ஒரு வேதனை இருக்கு. என்ன, எந்த நாய் கேட்க போகுதுன்னு கேட்டா எங்க வீட்டுல, ஆனா நான் படிச்சதை இந்த நாய் கேட்டுருச்சு அப்படிங்கறத அவளுக்கு புரிய வைக்கணும். அதனால இந்த நாயை கொடுங்க. நாய் நன்றி உள்ள ஜீவன். எல்லா மொழியும் அவரவர் வளர்க்கிற பிராணி அவரவர்கள் பேசுற மொழி தெரியும்ல, அப்படித்தானே உலக நாடுகள்லாம் இருக்கு.
தெரியும்.
ஆனா நம்ம நாட்டுல மட்டும்தான் எல்லாம் வேறு விதமா போச்சு. எங்க போய் சொல்ல?